Hi, hello viewers, இன்னைக்கு வீடியோ நாங்கள் இங்கேருந்தே ஸ்டார்ட் பண்ணுறோம். இன்றைக்கி நாங்கள் டே இன் my லைஃப்பில் ஃபஸ்ட்டு வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், தக்காளி. என்னப்பா செய்ய போகிற மிஸ்டர்? என்ன முடியாது. ஹலோ ஹலோ, ஆ நல்லா இருக்குது. வெங்காயம் கட் பண்ணுறியா? இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து நெய் சோறும் பழைய சப்பாத்தி இருக்குது. அது நீ தான் சாப்பிட்ணும். ஹலோ, என்ன அது கையே கோவமாக இருக்காங்களாமா. நான் அப்புறமா கண்டினியூ பண்ணுறேன். பாய். நெய் சோறுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி வெங்காயம் கட் பண்ணி போட்டு, இன்னும் வெங்காயம் கட் பண்ணி முந்திரியெல்லாம் போடுறோம் நாங்கள். இதுதான் என்னோட சுந்தரி. தயிர்லாம் கூட போடுவியா? தயிர், மின்ட்டு. ஓகே. அது என்னது? சப்பாத்தி பட்டுக்கா? எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிட்ட போல. ரைஸ் போட்டால் சரியா போயிருமா? முடிஞ்சா? ஓகே. இங்கே பாரு, டே இன் my லைஃப்பில் எங்கள் வீடியோ வந்துட்டே இருக்கும். இனிமேல் நீங்கள் லைக் போட்டுனே இருங்க. எப்படி?
பிஸி பிஸி ஒர்க்கிங் உமன் இருக்க வீட்டில் இப்படி தான் இருப்பாங்க ஜென்ஸ். ஏதோ விஜய் அண்ணா சாங்ஸ் பார்க்கறதுனால சைலண்ட் ஆயிட்டேன்.
இந்த மாதிரி விஜய் சாங் பார்த்துட்டே அப்படியே படுத்துட்டு இருக்கிறது என்ன ஒரு சுகம் தெரியுமா? இங்கே பாருங்க, என் ஒய்ஃப் என்னவா வேலை செய்கிறாப்பா காலையிலேயே. என்ன ஒன்று, காலையிலேயே குளிச்சுட்டு வேலை செஞ்சீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். போடா டேன்றாப்பா. இது அரிசி கழுவுறியா? ஓகே.
நாலு பேர் இருக்க வீட்டில் நான் மூணு சாப்பாடு பண்ணிட்டு இருக்கேன். நீ என்னடான்னா படுத்துட்டு இருக்க. ஹெல்ப் பண்ணலாம்ல இல்ல, போனை வேற தூக்கிட்டு வர. போ அந்த பக்கம்.
படுத்துட்டு இருக்கிறதே பெரிய ஹெல்ப் தான்ப்பா, சைலண்டாக இருக்கிறது.
அதுவும் உண்மைதான். எங்க அத்தை வீட்டுக்கு சாப்பாடு பேக் ஆயிடுச்சு, எடுத்து போய் கொடுத்துட்டு வந்துரு.
நான் தான் எடுத்து கொடுத்துட்டு வரணும்.
ஏங்க, எனக்கு வேலை இருக்கு, போ. செய்யற வேலையே அதுதான், அதே அவங்க
இது யாருக்குப்பா?
இது பட்டுக்கு.
பட்டு கட் பண்றியா? ஓகே. பாருங்க குப்பை.
சமைச்சா குப்பை வராம இருக்குமா?
குப்பை வராம செய்யணும். அதான் ஒரு குடும்ப ஸ்திரீக்கு அழகு.
வீட்ல வந்து
பாருடி, உனக்காக பாரு, உன்னோட ப்ரஷ்லயும் போட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன், எனக்கும் ப்ரஷ் போட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன். பேஸ்ட். நெய் சோறு செஞ்சிட்டியா?
செஞ்சுட்டேன், செஞ்சுட்டேன்.
எங்க வாசனையே வரல. கமகமான்னு வர வேணாமா நெய் சோறு? வாங்க, சமையல் ரெடி ஆயிடுச்சான்னு நம்ம பார்ப்போம். என்ன பண்ணி வச்சிருக்கான்னு நம்ம பார்ப்போம். ஆ, என்ன சட்னிக்கு ஃபேன் ஓடிட்டு இருக்குது? இங்க பாருங்க. எப்படியெல்லாம் பண்றாங்க அப்பா. சோறு நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு, நெய் சோறு. அப்புறம் சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணி சொல்றேன். சாப்பிடணும், அப்புறம் வேலைக்கு போகணும், டைம் வேற ஆயிடுச்சு. பாப் ரெடியா? சீக்கிரம், பசிக்குதே. ஃபேன் வேற ஓடிட்டு இருக்கு, ஆஃப் பண்ணிட்டா? சட்னி அரைக்க ஆறணும், அதனால ஃபேன் போட்டு வச்சிருக்கியா? ஓகே. என்ன பாப்பு, ரெடி ஆயிட்டு வந்துட்ட போல.
ரெடி ஆகல.
தட்டில் சாப்பாடு போட்டிருக்கியா? போதும் போதும், ஏன்னா ஃபேன் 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 ஃபேன். கொஞ்சமா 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 கொஞ்சமா. ஓகே, நான் டேஸ்ட் பார்க்குறேன். தொட்டுக்க வேற ஏதாவது இருக்கு? தோ, ஏய் போதும்பா, ரெண்டு போதும்.
ஏன் முழுசா இல்லை எல்லாம்.
ஆ, வேணாம் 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 வேணாம், போதும் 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 போதும். ஆ, நெய் சோறு அல்டிமேட்டு. ம் ம். மஜாவா இருக்குதுப்பா. உனக்கு ஒரு வாய்.
நீ சாப்பிடு, நான் வரேன். எனக்கு வேலை இருக்கு. புடி.
ஓ, ஓ.
புடி புடி புடி, வேலை.
ஏய், 1 மினிட்.
ஏன்?
மறந்துட்டியே. <laughs> பூ. பாய்.